மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமானதற்கு பின்னால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக ஆக்கப்பட்டார்கள். நான் முதலில் இருந்தேன், அப்புறம் அவர்கள் முதலமைச்சராக்கப்பட்டார்கள். நான் அவரிடம் சென்று, புரட்சித் தலைவர் ஒரு பெரிய மாஸ் லீடர், கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் படத்திலும் தத்துவ பாடல்கள், வசனங்களிலும் தத்துவம், பல திரைப்படங்கள் நடித்து ஒரு பெரிய மாஸ் லீடராக இருந்தார். ஃபேஸ் வேல்யூவும் அவருக்கு இருந்தது. மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் ஃபேஸ் வேல்யூ இருந்தது, மாஸ் லீடர். உங்களுக்கும் மாஸ் லீடர், நீங்களும் மாஸ் லீடரில் ஃபேஸ் வேல்யூ இல்லை, எனக்கும் நான் மாஸ் லீடரில் ஃபேஸ் வேல்யூ இல்லை. ஆக கட்சியை வந்து ஜனநாயக முறைப்படி இயக்கணும், கரப்ஷன் இல்லாத கவர்மெண்ட் கொடுக்கணும்னு அவர்கிட்ட சொன்னேன். ஏற்றுக்கல அவர். அதனுடைய விளைதான் இன்றைக்கு நாங்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம்.
இந்த தேர்தல் தோல்விக்கு அது ஒரு காரணம்.
அவர் வந்து அவர் சொன்னதை அனைவரும் கேட்கணும். அவர் என்ன சொன்னாரோ அதை அனைவரும் கேட்டாக வேண்டும். கேட்கவில்லை என்றால் அவருக்கு
ஆனா ஒருங்கிணைப்பாளராக நீங்க தானே இருந்தீங்க கட்சியில, முதன்மை பொறுப்பு அதுதானே இருந்தது.
இல்லை. அவர் நான் ஒருங்கிணைப்பாளர் இருந்தாலும் அவர் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக இருக்கும்போது அவர் கீழே பணியாற்றி கொண்டிருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அவர் சொன்னதைத்தான் கேட்பார்கள். இல்லை என்றால் நான் உள்பட கவர்னரிடம் கொண்டு கொடுத்து விட்டார். இப்போ அமைச்சர் பதவி நிர்வாக அதிகாரம் இருந்தது.
நிர்வாக அதிகாரம் அவர்கிட்ட இருந்துச்சு.
அதை தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கும் கட்சியும் ஆட்சியும் கைப்பற்றிக் கொள்வதற்கும் அவர் பயன்படுத்தினார்.